போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட காரை வந்து நம்மளே சர்வீஸ் பண்ண போகிறோங்க. ஒன்றும் இல்லை, என் காரை எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து சர்வீஸ் சென்டரில் எடுத்துன்னு போய் விட்டேங்க. ஆறாயிரரூபா ஏழாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் என் காரை நான் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா புதுசாக நம்ம கார் வாங்கியிருக்கோம், அதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம கரெக்டாக விட்டுட்டோம். ஆனால் ஒரு லட்சம் கிலோமீட்டர் இப்போ கார் ஓடிச்சு. இதுக்கு மேலே வந்து நம்மளே சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சர்வீஸ் சென்டரில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து மாற்றுறாங்க, கூலண்ட் ஆயில் டாப் அப் பண்ணுறாங்க, பிரேக் ஆயில் லெவல் செக் பண்ணுறாங்க, வாட்டர் வாஷ் பண்ணி கொடுக்குறாங்க. பேசிக்காகவே பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதையே நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு வந்து ஐடியா தோணுச்சு. ஏன்னா இதை தானே அவங்களும் பண்ணுறாங்க. அதை நம்ம வெளியில் பண்ணால் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா தாங்க ஆகும். ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆகும். நம்ம பர்சனலாக வாட்டர் சர்வீஸ் விட்டோன்னா அது ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா ஆகும், மூணாயிரரூபா ஆகும். இப்போது இருக்க டாக்ஸி டாக்ஸியில் வந்து நான் ஓட்டும்போது நல்லா ஓடின்னு இருந்தது. நான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. இதே சென்னை சிட்டியில் வந்து ஆறாயிரம் புக்கிங் எடுத்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபா ஓட்டுறதே இப்போ இந்த டிராஃபிக்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ரெண்டாயிரரூபா ஓட்டியும் செலவெல்லாம் போக நம்ம கைக்கு கிடைக்கிறதே ஒரு ஆயிரரூபா இருக்குது. அதுவும் நம்ம குடும்ப செலவுக்கே போகுது. இந்த கண்டிஷனில் வந்து நம்ம பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம சர்வீஸு விடணுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என் ஃப்ரெண்டு சரௌண்டிங்ஸில் நான் வந்து கேட்டு பார்த்ததுக்கு அவங்க என்ன ஷெல்லு பெட்ரோல் பங்கு போகணுன்னா அங்கேயே ஆயில் வாங்கணுன்னா அங்கேயே அவங்க வந்து மாற்றி கொடுத்துட்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஷெல்லு பெட்ரோல் பங்கு போக போகிறோம். இன்ஜின் ஆயில், கூலண்ட் ஆயில் இது ரெண்டுத்தையும் மாற்ற போகிறோம். அது இல்லாமல் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஏர் அடிச்சு வந்து ஏர் ஃபில்டரும் கேபின் ஃபில்ட்ரு அதையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்ஜினையும் வந்து ஏர் அடித்து விட்றதா சொன்னாங்க. நம்ம வந்து போன மாதமே பார்த்திங்கன்னா அங்கே வந்து கூலண்ட் ஆயில் வாங்கிட்டோங்க. எட்நூறுபா ஆஃபரு, அஞ்சு லிட்ரு அப்படி சொன்னாங்க. நான் போன மாதமே கூலண்ட் ஆயில் வாங்கிட்டோம். நம்ம இன்றைக்கி மாற்ற போகிறது பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயிலு அவ்வளோதான். கூலண்ட் ஆயில் நம்மக்கிட்ட இருக்குது. அதே அவங்ககிட்ட ஒரு வாட்டி கூலண்ட் ஆயில் வாங்கினீங்கன்னா நீங்கள் எத்தனை வாட்டி போய் அவங்ககிட்ட கொடுத்தாலும் அவங்க ஃப்ரீயாகவே உங்களுக்கு டாப்அப் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ போயிட்டு நம்ம ஷெல்லு பெட்ரோல் பங்குக்கு போகிறோம். எவ்வளோ ஆகுது, எவ்வளோ செலவாகுது, இதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம எந்த ஷெல்லு பெட்ரோல் பங்கு போயின்னு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் இருக்குல்லங்க, அது பக்கத்துலேயே ஒரு ஷெல்லு பெட்ரோல் பங்கு இருக்குது. கரெக்டாக அந்த பிரிட்ஜுக்கு கீழேவே அந்த ஷெல்லு பெட்ரோல் பங்கு தான் நம்ம வந்தோம். வந்தோடனே ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணணும், கூலண்ட் ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னேன். அவர் சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது பாருங்கள், சின்னதாக இரும்பு மாதிரி, அது மேலே வண்டியை கரெக்டாக ஏற்றி விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். சரி, நம்மளும் அது மேலே போயிட்டு கரெக்டாக நம்மளோட வண்டியை வந்து ஏற்றி நிப்பாட்டோங்க. ஏற்றி நிப்பாட்டினோடனே அவங்க வந்து ஹைட்ராலிக் மிஷினை போட்டு நம்மளோட காரை வந்து தூக்கிட்டாங்க. நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், எல்லாருமே இங்கே இங்கே இன்ஜின் ஆயில் கூலண்ட் ஆயிலெலாம் மாற்றுறதால எதனா ப்ராப்ளம் வருமான்னு கேட்டேன். அதெல்லாம் என்ன பெரிய பெரிய காருங்க கூட இங்கே தான் வந்து மாற்றுறாங்களாம். அது இல்லாமல் இவங்க என்ன கூலண்ட் ஆயில் இன்ஜின் ஆயில் மாற்றுறாங்களோ அதே தான் சர்வீஸ் சென்டர்லேயும் அதே ஆயில் தான் மாற்றுறாங்களாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாதம் மாதம் நம்ம இதேமாரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பண்ணி முடிச்சோன்னே காரை மட்டும் சர்வீஸ் வாட்டர் சர்வீஸ் மட்டும் விட்டோன்னா போதும்.
அதுக்கப்புறம் வந்து இன்ஜின் ஆயில் எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி வச்சுருந்தாரு. அந்த மிஷின் எடுத்து ஃபிட் பண்ணி விட்டு பழைய ஆயிலெலாம் வந்து அவர் வந்து எடுத்துட்டார். அதை திறந்து விட்டு பழைய ஆயிலெலாம் எடுத்துட்டார். அப்புறம் நம்ம எவ்ரி டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு வாட்டி கூலண்ட் ஆயில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணுங்க. இப்போ நம்மளது வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிச்சு, அப்போ நம்ம கூலண்ட் ஆயில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அதனால் அதையும் வந்து அவர் வந்து எடுத்து விட்டார் பழைய கூலண்ட் ஆயில். இதுவே பத்தாயிரம் கிலோமீட்டர்னால் நம்ம வந்து டாப் அப் மட்டும் பண்ணாலே போதும். இப்போ ஒரு லட்சம் கிலோமீட்டருன்றால நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரெண்டு ஆயில் இருக்குங்க. ஒன்று வந்து கொஞ்சம் ஹை கிளாஸான ஆயில் ரெண்டாயிரரூபா, இன்னொன்று நார்மல் ஆயில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, ஆயிரம் ஆயிரத்தி நானூறுரூவா. உங்களுக்கு நான் அப்புறம் பில்லை சொல்கிறேன். நீங்கள் அந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அதுவே போடுங்க. ஏன்னா நான் மூணு மாதமாக தொடர்ந்து இங்கே அதுதான் போட்டுன்னு இருக்கேன். அது இல்லாமல் இந்த ஆயிலே நார்மலாக போடலாம். அது வந்து பிஎம்டபிள்யூ பென்ஸுக்கு போடுற ஆயில் போல் இருக்குது. அப்புறம் பழைய கூலண்ட் ஆயில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நம்ம வந்து போன மாதம் ஆஃபர் சொல்லி எட்நூறுபாய்க்கு இதை கொடுத்துருந்தாங்க நம்ம கையில். இப்போ இப்போ நான் கேட்டு பார்க்குறேன், இது வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு சொல்கிறாங்க. போன மாதம் நம்ம வாங்கினது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆயிலை கொடுத்துட்டு நம்ம உள்ளே வந்து எதுனா டீ கீ சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். உள்ளே பார்த்தா கடையில் யாருமே இல்லை, ஒரே வெறிச்சோடி இருந்தது. அப்புறம் ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட, அக்கா ஒரு டீ கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த அக்காவும் நம்மளுக்கு ஒரு டீயை போட்டு கொடுத்தாங்க. நம்ம இங்கேருந்து காரை வாட்ச் பண்ணினே இருந்தோம், அவர் என்ன பண்ணின்னு இருக்கார். ஏன்னா நம்ம சர்வீஸ் சென்டரில் விட்டு உள்ளே உட்காந்துருப்போம்ல, அந்த மாதிரி இங்கே பண்ணாமல் அவர் வெளியில் தான் வச்சு பண்ணின்னு இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம டீ சாப்பிட்டுன்னு இருக்கும்போது அவர் வந்து அதுக்குள்ளேயே பண்ணி முடிச்சிட்டாருங்க. இதுவே நம்ம சர்வீஸ் சென்டரில் கொடுத்தோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வண்டியை வச்சுக்கின்னு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நம்மளை வந்து வண்டியே ஓட்டக்கூடாமல் பண்ணிருவாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்குங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளேயும் கூப்பிட்டாரு. நான் போய் வெளியே போய் பார்த்தேன், என்னங்க ஆச்சு அப்படி பார்த்தா எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. கேபின் ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணிட்டாரு, இன்ஜின் ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணிட்டாரு, இன்ஜினையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாரு, எல்லாம் பக்காவாக பண்ணிட்டாருங்க. பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வண்டி எடுத்துன்னு போகலான்னு சொன்னார்.
இன்ஜின் ஆயில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, ஆயில் ஃபில்டர் நூற்றி ஐம்பத்தஞ்சு, கூலண்ட் ஆயில் பார்த்திங்கன்னா எட்நூறு, ஆஃபரில் ஆஃபர் இல்லாமல் வாங்கினா ஆயிரத்தி இரநூறு. நான் போன மாதமே ஆஃபர் சொல்லி எட்நூறுபாய்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினாலு ரூபா வருதுங்க. இவ்வளோ தான்.
மேலும் நிறைய தகவல்கள் தேவை அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், நம்ம சேனலை பாருங்கள்.